ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எப்படி onion dosa தான் செய்ய போகிறோம் பார்க்க போகிறோம் இந்த ஷார்ட்ஸில். வாங்க பார்க்கலாம். முதல்ல பேனை நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சதுக்கப்புறம் 1.5 கரண்டி மாவு ஊற்றிக்கோங்க. ஊற்றினதுக்கப்புறம் அதை நல்லா தடவி விட்டுக்கோங்க. அடுத்து வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க சின்ன சின்னதாக. அப்புறம் ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிக்கோங்க. அடுத்து அந்த முட்டையை நல்லா தடவி விட்டுக்கோங்க. தடவி விட்டுனதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, 1 டீஸ்பூன். அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். அடுத்து 1 டீஸ்பூன் பெப்பர் போட்டுக்கோங்க. எல்லாம் வெந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு திருப்பி போட்டுக்கோங்க தோசையை. அடுத்து அது கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அதை தட்டில் போட்டு கொஞ்சம் கார சட்னி எடுத்து ரெடி பண்ணி.